Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அதிமுக பாஜக கூட்டணி அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்மோடு சிறப்பு விருந்தினர் இணைகிறார். பாஜகவிலிருந்து திருமதி vijayadharani இணைகிறார். மேம் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து சேராது அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்துல திடீர்னு இந்த கூட்டணி அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வந்து அறிவிச்சிட்டு போயிருக்கிறாரு. இந்த கூட்டணியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் மேம்?
அதிமுக பாஜக கூட்டணி ஒரு சிறந்த கூட்டணியாக நேற்றைய தினம் திரு amitshah வருகையால் உறுதி செய்யப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி அமையப்பெற்றிருக்கு.
ம்
நிச்சயமா வந்து வரும் காலங்கள்ல இன்னும் பல்வேறு ஒரே நேர்கோட்டில் பயணிக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு வலுவான கூட்டணியாக இது மாறும்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியினுடைய அழுத்தம் காரணமாக தான் அண்ணாமலையே மாத்திருக்கிறாங்க, இல்லைன்னா அவரே வந்து தொடர்ந்திருப்பாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தாதான் இணக்கமா செயல்படுவாங்க, அதனாலதான் அந்த ப்ரெஷர்ல தான் போட்டியின்றி அவர் தேர்வாயிட்டாருன்ற அறிவிப்பு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் edappadi palanisamy வீட்டு கதவே திறந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. இது உண்மையா?
இல்ல, அப்படி கிடையாது. நேற்றைய தினம் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து கூட்டணி அறிவிக்கக்கூடிய மேடையில் கூட திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக அமர்ந்து அந்த கூட்டணி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆகையால அந்த மாதிரி கருத்துக்கள் நிலவ வாய்ப்பு இல்லை.
இல்ல, அது அது நேத்தி வரைக்கும் அது ஓகே மேம். கடைசி நேரம் வரைக்கும் அண்ணாமலையினுடைய கடைசி கட்டம் அது. அவர் போட்டியின்றி தேர்வு ஆயிட்டாரு அப்படின்ற அறிவிப்பு வந்த பிறகுதான் அவங்க உட்கார்ந்துருக்கிறாங்க அந்த ஸ்டேஜில். இது வந்து ஏதோ அதை ஈஸியாக கடந்து போகிற மாதிரியான ஒரு பதிலாக இருக்கு.
இல்ல இல்ல நேற்று நாமினேஷன் கிடையாது. நேற்று நாமினேஷன் இல்ல இல்ல நேத்துக்கு நாமினேஷன் மட்டும்தான் ஃபைல் பண்ணியிருந்தாரு.
ம்
இன்னைக்குதான் அறிவிக்க போறாங்க.
இல்லை வேற
இன்னைக்குதான் தலைவர் அறிவிப்பு இனிதான் வரும்.
ஓகே மேம், வேற யாருமே வந்து நாமினேஷன் வந்து தாக்கல் பண்ணலை அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். திடீர்னு தேர்தல் பாஜகவில் வந்து தே
வேற யாரும் பண்ணலன்னு எனக்கும் தெரியாது, இது வரைக்கும் தெரியாது.
ம் ம் இல்லை இல்லை போட்டியின்றி தேர்வு அப்படின்றதுனால தான் வந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியாச்சு, வேற யாரும் தாக்கல் பண்ணலை அப்படின்னு.
போட்டியில் தேர்தல் நேற்றுக்கு அறிவிப்பு வரலையே, நேத்துக்கு வரல, அந்த மாதிரி அறிவிப்பு வரல. இன்னைக்கும் இன்னும் அறிவிப்பு எதுவுமே வரல.
சரி,
இன்னைக்கும் ஈவினிங் நான் தேர்தலுக்கு தேர்தலுக்கு உண்டான நடைமுறைகள் ஆமா எல்லாமே நடந்திருக்கு.
தேர்தல் நடந்ததா மேம்?
ஈவினிங் தான் தெரியும். இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் தெரியும்.
இல்லை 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 தேர்தல் தேர்தல் நடந்துச்சா?
இனிமே தான் தெரியும்.
தேர்தலில் ஓட்டு போட்டாங்களா?
தே தேர்தலுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது.
ம்
அதுவும் இப்போ ஈவினிங் வந்து எல்லாமே நடைமுறை பின்பற்றப்பட்டு.
இல்லை, வேற யாராவது போட்டி போட்டிருந்தா தானே மேம் தேர்தல் நடந்திருக்கும். தேர்தலில் தான் யாருமே போட்டி போடலையே, அதுக்காக கேட்குறேன்.
நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இன்னும் சிறிது நேரத்துல அதற்குண்டான அறிவிப்பு வெளிவரும்.
கண்டிப்பாக மேம். இப்போ இது வரைக்கும் வந்து பாஜகவில் வந்து தேர்தல் நடைமுறை அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாமல் நியமனம் அப்படின்னு தான் இருந்துச்சு. இந்த இந்த நேரத்தில் வந்து எதுக்கு ஒரு பாஜகவில் வந்து ஒரு தேர்தல் அப்படின்ற தலைவர் பதவிக்கு தேர்தல் அப்படின்னு வைக்கணும்? அது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரனுக்காக அவங்க விதிக்கப்பட்ட விதிகளை வந்து தளர்த்தி அவரை தலைவராக கொண்டு வருவதற்கான தேவை அந்த இடத்துல என்ன இருக்கு?
இப்போ கடந்த பத்து மாதங்களா வந்து உள்கட்சி தேர்தல் கீழே பூத் லெவல்ல இருந்து நடந்துச்சு.
ம்
நடந்து மாவட்ட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாநில பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முன்பாக மாநில செயற்குழு எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ வந்து மாநில தலைவர் தேர்வு இப்பதான் நடக்குது.
ம்
இது முறையான தேர்தல் நடைமுறை பாஜகவில் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கிறது தான். இப்போ நாமினேஷன் ப்ராசஸ் இல்லாம தேர்தல் முடிவு அடிப்படையில இன்னைக்கு நடத்தி முடிக்கிறாங்க.
ம்
அது ஒரு சிறந்த ஒன்றா பார்க்கணும், ஜனநாயக அடிப்படையில் நடக்கிறதா பார்க்கணும்.
சரி, NDA கூட்டணியினுடைய தலைவர் அப்படின்றது edappadi palanisamy தான் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. மற்ற NDA கூட்டணியுடைய தலைவர்கள்லாம் வந்து நேற்று அந்த இடத்துல இல்லாம இருந்த விஷயத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கே மேம். அவங்களுடைய அவங்களுடைய கன்சர்ன்லாம் இல்லாம டைரக்டா edappadi palanisamy தான் NDA கூட்டணிக்கு தலைவர் அப்படின்றத அங்க அறிவிக்கிறாங்களே.
NDA கூட்டணிக்கு தலைவர் அதிமுக தலைமையிலான கூட்டணின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.
ம்
இதன் பின்னர் இன்னும் எதிர்கட்சிகள் யார் யார் வந்து இணைவாங்கிறது இதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் எப்படி இருக்க போகுது மேம்? ஏன்னா ஓபிஎஸ் வந்து ஆதரவு கொடுத்திருந்தாரு மக்களவை தேர்தலில், பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாரு. மோடி ஜெயிக்கணும் அப்படின்னு குரல் கொடுத்தவர் ஓபிஎஸ், மோடி தோக்கணும் அப்படின்னு குரல் கொடுத்தவர் edappadi palanisamy. இவங்களுக்கான வேறுபாடு தெரியாம ஓபிஎஸ் ஓட நிலை என்ன, அவங்களோட உட்கட்சி விவகாரம் அப்படின்றத amitshah வந்து சொல்லி கடந்து போறாரோ?
அது உட்கட்சி விவகாரம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான், அதுல இருவேறு கருத்து இல்லை.
ம் ம்
ஆனால் அதே நேரம் திரு டிடிவி, திரு ஓபிஎஸ் இவர்கள் இவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒரு அங்கமாக நிச்சயமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம்
அதனால நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டாம், அவசரப்பட்டு அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம் நான் நினைக்கிறேன்.
சரி மேம், இப்போ அதிமுக பாஜக கூட்டணி திமுகவுக்கு என்னென்ன சவால்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை உருவாக்கும். அனைத்து எதிர்கட்சிகளும் ஒரே நேர்கோட்டில் ஒரே கொள்கையோடு பயணிக்கும் பொழுது, ஒரு ஒரு அஜெண்டாவோட பயணிக்கும் போது நிச்சயமா ஆளும் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். வரக்கூடிய தேர்தல் வந்து நிச்சயமா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக இருக்குங்கிறதுல இருவேறு கருத்து இல்லை.
ஓகே மேம், நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
தங்களுக்கும் நன்றியை தெரிவித்து Zee Tamil News சேனல் நேயர்களுக்கும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு பாஜகவிலிருந்து vijayadharani அவர்கள் இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தார். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.